வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கை பயணத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான 10 vazhkai paadangkal பற்றி இன்று விரிவாக பேசப்போகிறோம். இந்த உண்மைகள் உங்கள் பார்வையை மாற்றும், உங்கள் மனதை வலிமையாக்கும், மேலும் உங்களை ஒரு சிறந்த மனிதராக உருவாக்கும். வாருங்கள், நம் பயணத்தை தொடங்கிடுவோம். உங்கள் ஆரோக்கியமே உங்களின் மிகப்பெரிய செல்வம். நாம் எதற்காக இவ்வளவு ஓடுகிறோம்? செல்வம் சேர்ப்பதற்கா, பதவி பெறுவதற்கா, வெற்றியை அடைவதற்கா? ஆனால் நண்பர்களே, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். இத்தனையும் அனுபவிக்க உங்கள் உடல் நலம், மனநலம் உங்களிடம் இல்லை என்றால் அந்த வெற்றிகளுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் விலை உயர்ந்த மெத்தை வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் அமைதியான உறக்கத்தை நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் பெரிய மருத்துவமனையில் சிகிச்சை பெறலாம், ஆனால் இயற்கையான ஆரோக்கியத்தை விலைக்கு வாங்க முடியாது. நமது உடல் ஒரு வாகனத்தை போன்றது. அந்த வாகனத்தில் தான் நம் வாழ்க்கை பயணம் நடக்கிறது. அதற்குள் இருக்கும் இயந்திரம் நம் arokkiyam. அதை நாம் புறக்கணித்து விட்டால் அந்த வாகனமே பாதியில் நின்றுவிடும். உடல் நலம், மனநலம் இரண்டும் வண்டியின் இரண்டு சக்கரங்கள். ஒன்றை அலட்சியமாக விட்டுவிட்டால் மற்றொன்றும் நீண்ட தூரம் பயணம் செய்யாது. ஆகவே பிற விஷயங்களுக்கு முதலீடு செய்வதை விட உங்கள் ஆரோக்கியத்திற்கு பெருமளவு நேரம், ஆற்றல், பணம் செலவழியுங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பு. எனக்கு மகிழ்ச்சி தருவது யார் என்று கேட்டால் பலர் குடும்பத்தினர், நண்பர்கள், வேலை, பணம் என்று சொல்லுவர். ஆனால் உண்மையில் உங்கள் மகிழ்ச்சியின் சாவி யாரிடமும் இல்லை. அது முழுக்க முழுக்க உங்களிடம்தான் இருக்கிறது. உங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களின் கைகளில் ஒப்படைத்து விட்டால் அவர்கள் உங்கள் முழு வாழ்க்கையையும் கட்டுப்படுத்துவார்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். மகிழ்ச்சி என்பது தினமும் காலையில் விழிக்கும் போது எடுத்துக்கொள்ளும் ஒரு முடிவு. இன்று நான் சிரிப்பேன், அமைதியாக இருப்பேன், மகிழ்வேன் என்று சொல்லிக்கொண்டால் போதும். எத்தனை சவால்கள் வந்தாலும் உங்கள் உள்ளார்ந்த மன அமைதியை யாரும் எடுத்து செல்ல முடியாது. உங்கள் உணர்ச்சியின் ரிமோட் கண்ட்ரோல் எப்போதும் உங்கள் கையில்தான் இருக்க வேண்டும். அதை யாரிடமும் கொடுத்து விடாதீர்கள். பேசுவதை காட்டிலும் அதிகமாக கேளுங்கள். பெரும்பாலானவர்கள் கேட்கிறோம் என்று நினைப்போம், ஆனால் உண்மையில் நாமும் யோசிக்கிறோம், அவர் சொன்னதற்கு என்ன பதில் சொல்வது? இதுவே மிகப்பெரிய பிழை. நீங்கள் பேசும்போது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்ததை தான் மற்றவர்களிடம் பகிர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஆழமாக காதுகளை திறந்து வைத்து மற்றவர்களை கேட்டால் புதிய பார்வைகள், புதிய அறிவு, புதுமையான அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். மேலும் மற்றவர் பேசும்பொழுது முழுமையாக கேட்பது அவர்களுக்கு மரியாதையை காட்டுகிறது. நீங்கள் உண்மையாக கேட்டால் அவர்கள் உங்களை நம்பிக்கையானவர், அன்பானவர் என்று கருதுவார்கள். எனவே அடுத்த முறை உரையாடலில் இருந்தால் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசரத்தை விட்டுவிட்டு முதலில் முழுமையாக கேளுங்கள். அது உங்கள் அறிவையும் உறவுகளையும் உயர்த்தும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நேற்று மாதிரி இன்றும், இன்றை போல நாளையும் இருக்கும் என்று நம்புகிறீர்களா? அதுதான் மிகப்பெரிய மாயை. வாழ்க்கை ஓடும் நதியை போன்றது, எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். தொழில்நுட்பம் மாறுகிறது, உலக அரசியல் மாறுகிறது, உறவுகள் மாறுகின்றன, நம் உடல் தினமும் மாறுகிறது. மாற்றத்தை தடுக்க முடியாது, ஆனால் அதனுடன் சேர்ந்து பயணிக்க முடியும். மாற்றத்தை நம்மால் எதிர்க்க முடியாது. அதை தடுக்க முயன்றால் தோல்வியே காண நேரிடும். அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்ளும் நிகழ்வுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.
காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றாதவை அழிந்து போகின்றன. எனவே மாற்றத்தை எதிரியாக அல்ல, புதிய வாய்ப்புகளாக காணுங்கள். அதுதான் வளர்ச்சிக்கான கதவுகளை திறக்கும். தோல்வி வெற்றியின் ஒரு பகுதி. நாம் சிறு வயதில் தோல்வி is equal to அவமானம் என்று கற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் வெற்றியடைந்தவர்கள் எல்லோரும் தோல்வியில் இருந்து உருவானவர்களே. தோல்வி என்பதன் அர்த்தம் நீங்கள் தோற்றுப்போனது அல்ல, அது இன்னும் முழுமையாக வெற்றி பெறவில்லை என்பதே. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது பல்லாயிரம் முறை தரையில் விழுகிறது, ஆனால் ஒருபோதும் விடவில்லை. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு ஆசிரியன். அது நமக்கு சொல்லும் செய்தி, இந்த வழியில் அல்ல, வேறு வழியில் முயற்சி செய். எனவே தோல்விகளை சந்திக்கும் போது மனம் உடைய வேண்டாம். அது வெற்றிக்கான படிக்கல் மட்டுமே. அன்பு காட்ட பணம் தேவையில்லை. இந்த போட்டி நிறைந்த உலகில் நாம் தினமும் இழந்து வருவது என்ன தெரியுமா? அது மனித அன்பும் பாசமும் தான். ஒரு சின்ன புன்னகை, ஒரு ஆறுதல் வார்த்தை, ஒரு உதவி செய்தல், இவைகளை செய்ய பணமோ பொருளோ வேண்டியதில்லை. ஆனால் அதன் மதிப்பு அளவற்றது. நீங்கள் காட்டும் அன்பு ஒருவரின் இருள் மிகுந்த நாளில் ஒளியாக அமையலாம். அன்பு ஒருவரிடம் முடிவதில்லை. அது சங்கிலி தொடர் போல பரவி உலகையே மாற்றும் சக்தி கொண்டது. எனவே அன்பை தனிப்பட்ட சொத்து போல காத்து கொள்ளாமல் அதை நாள்தோறும் பகிர்ந்து கொடுக்க தொடங்குங்கள். உங்கள் பயணம் தனித்துவமானது, ஒப்பிடாதீர்கள். நீங்கள் சமூக ஊடகங்களை பார்ப்பீர்கள். அங்கே உங்கள் நண்பர்களின் வெற்றிகள், புகைப்படங்கள், கொண்டாட்டங்கள். அதை பார்த்தவுடன் நான் மட்டும் பின்தங்கி விட்டேனோ என்ற நினைத்தால் அது உங்கள் மகிழ்ச்சியை தொலைக்கும் எண்ணமே ஆகும். ஒப்பீடு என்பது உங்கள் மகிழ்ச்சியை குலைக்கும். மற்றவர்கள் காட்டுவது அவர்களின் சிறந்த தருணங்கள் மட்டுமே. போராட்டங்களை எவரும் காட்ட மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான பாதை, தனித்துவமான நேரம் உள்ளது. உங்கள் வாழ்க்கையின் முதல் அத்தியாயத்தை மற்றவர்களின் 10வது அத்தியாயத்துடன் ஒப்பிட வேண்டாம். உங்கள் பயணம் உங்கள் கையில்தான். அதை சுதந்திரமாக அனுபவிங்கள். மன்னிப்பு என்பது உங்களுக்காக. யாரோ ஒருவரால் காயப்படுத்தப்பட்டீர்கள் என்று நினைத்து கொண்டு அதை காலம் முழுக்க சுமக்கிறீர்களா? அப்படி செய்வது அவர்களை அல்ல, உங்களையே தண்டிப்பதாக இருக்கும். கோபம், பகை, வலி இது எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டால் அது உங்களையே எரிக்கும். அது கையில் நெருப்பை பிடித்து கொண்டு அதை ஒரு நாள் எரிய வேண்டும் என காத்திருப்பதைப் போல். மன்னிப்பு என்பது அவர்கள் செய்த தவறை சரி என்று பொருளல்ல. அது உங்கள் உள்ளார்ந்த சுமையிலிருந்து உங்களை விடுவிப்பது. மன்னிப்பு என்பது ஒரு பரிசு. அந்த பரிசு முதலில் உங்களுக்கு. siriya palakkangal பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒரு மலையை நகர்த்த வேண்டும் என்றால் தினமும் சிறு கற்கள் எடுத்துக்கொண்டே போக வேண்டும். அதுபோன்றே வாழ்க்கையும் பெரிய மாற்றங்களை தரும் வழி சிறிய பழக்கங்களில் தான் தொடங்குகிறது. தினமும் 10 பக்கம் புத்தகம் படியுங்கள். தினமும் 20 நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்கள். அல்லது ஒரு புதிய திறனை தினசரி ஒரு சிறு பகுதி கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிறிய செயல்கள் நாளடைவில் மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை தரும். சிறியதும் தொடர்ந்து பழகப்படும் பழக்கங்களே உங்கள் எதிர்காலத்தின் அடித்தளத்தை அமைக்கின்றன. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் உங்கள் எதிர்வினையை கட்டுப்படுத்தலாம். நினைத்து பாருங்கள், ஒரு நாளின் தொடக்கம். நீங்கள் திட்டமிட்டபடி நேரத்தில் விழித்தெழுகிறீர்கள். ஆனால் அப்படியே தொடரும் என்று நினைக்கிறீர்களா?
ஏற்கனவே தாமதமாகிவிட்டது என்று நினைக்கும் போது மழை திடீரென்று கனத்து கொட்டுகிறது. அலுவலகம் செல்ல வேண்டிய பேருந்து அன்று மட்டும் ஏன் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி நகராமல் நிற்கிறது? மிக முக்கியமான வேலை ஒன்றை முடிக்கும் போது திடீர் தகவல் ஒன்று உங்கள் மனதை குழப்புகிறது. இந்த நிகழ்வுகளை நிறுத்தி வைக்கவோ இவற்றை கட்டுப்படுத்த உங்களிடம் எந்த சக்தியும் இல்லை. இதுதான் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் இங்குதான் முக்கியமான கேள்வி வருகிறது. இந்த சூழ்நிலைகளால் உங்கள் மனநிலை நாள் முழுவதும் கோபத்தில் வார்த்தைகளை அனுமதிக்க தயாராக உள்ளீர்களா?
இந்த இடைவெளியில்தான் மொத்தமாக கெட்டுப்போக முடியும்.
வாழ்க்கையில் 10% என்பது நமக்கு நடப்பவை. மீதி 90% என்பது நடப்பவற்றுக்கு நாம் எப்படி எதிர்வினை அளிக்கிறோம் என்பதில் தான் உள்ளது. உங்களுக்குள்ளேயே ஒரு சூப்பர் பவர் உள்ளது. ஒவ்வொரு சம்பவத்திற்கும் அதற்கு நீங்கள் காட்டும் எதிர்வினைக்கும் இடையே ஒரு சிறிய ஆனால் மிக முக்கியமான இடைவெளி உள்ளது. இந்த இடைவெளி வினாடிகளில் இருக்கலாம். ஆனால் இந்த இடைவெளிதான் உங்கள் உண்மையான சக்தியின் இடம். இந்த இடைவெளியில்தான் சி, இன்று எல்லாமே எனக்கு எதிராக தான் போகிறது என்று சொல்லி சோர்வடையாமல், சரி, இதற்கு மாற்று வழி என்ன என்று யோசிக்க முடியும். இந்த இடைவெளியில்தான் கோபத்தில் வார்த்தைகளை வீணாக்காமல் ஒரு ஆழமான மூச்சை விட்டு அமைதியாக பதிலளிக்க முடியும். இந்த இடைவெளியில்தான் உங்கள் தேர்வு செய்யும் சுதந்திரத்தை தருகிறது. அதனால் என்ன செய்வது? நீங்கள் சூழ்நிலைகளின் கைதி ஆக மாட்டீர்கள். மாறாக உங்கள் எதிர்வினைகளின் எஜமானராக இருங்கள். மழையை நிறுத்த முடியாது, ஆனால் குடையை எடுத்துக்கொண்டு அந்த மழையின் ஓசையை ரசிக்கும் மனதை வளர்க்க முடியும். பேருந்து நெரிசலை தவிர்க்க முடியாது, ஆனால் அந்த நேரத்தை உங்களுக்கு பிடித்த பாடலை கேட்டோ ஒரு புத்தகத்தை படித்தோ பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள முடியும். வாழ்க்கை என்பது நமக்கு தரும் சூழ்நிலை என்ற அட்டைப்பெட்டியை திறப்பது போலத்தான். அதில் என்ன வரும் என்று நாம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் அதிலிருந்து வரும் பொருட்களை எப்படி பயன்படுத்தப் போகிறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்கிறோம். எனவே நடப்பவை மீது கவலைப்படுவதை விடுங்கள். நீங்கள் எப்படி இருக்கப் போகிறீர்கள் என்பதில் உங்கள் ஆற்றலை குவியுங்கள். உங்கள் வாழ்வின் ரிமோட் கண்ட்ரோல் எப்போதும் உங்கள் கைகளிலேயே இருக்கும்.